Hello friends, welcome to triple S K Sanju's home. Last வீடியோவில் கருப்பு உளுந்தும் பச்சரிசியும் போட்டு ஒரு மாவு ரெடி பண்ணி வச்சுருந்தோம். அந்த மாவை வச்சு இன்றைக்கி நான் ஒரு சூப்பரான ஹெல்த் ட்ரிங்க்கு தான் ரெடி பண்ணியிருக்கேன். எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாமா? உங்களுக்கு தேவையான அளவு நீங்கள் மாவு எடுத்துக்கோங்க. நான் இன்றைக்கி ரெண்டு டேபிள் ஸ்பூன் எடுத்திருக்கேன். இது ரெண்டு பேர் தாராளமாக குடிக்கலாம். இந்த மாவை தண்ணி ஊற்றி கட்டி இல்லாமல் கரைச்சி எடுத்துக்கோங்க. நீங்கள் இதை வாரத்துக்கு ரெண்டு தடவை நீங்கள் ரெடி பண்ணி குடிக்கலாம். ரொம்ப ரொம்ப நல்லது. எல்லா பெனிஃபிட்ஸும் இதில் இருக்குது. இந்த மாதிரி மாவை வந்து கட்டி இல்லாமல் கரைச்சி எடுத்துக்கிட்டு ஒரு கிண்ணத்தில் தண்ணி ஊற்றி கொதிக்க வச்சு, தண்ணி கொதித்து வந்ததும் நம்ம கரைச்சி வச்சுருந்த மாவை சேர்த்துக்கோங்க. இதை கைவிடாமல் கிளறிக்கிட்டே இருங்க. அதுக்கப்புறம் இதில் ஏலக்காவும் சுக்கும் தட்டி போடுங்க. ஏலக்காய் மட்டும்தான் என்கிட்ட இருந்ததுனால நான் சேர்த்துருக்கேன். உங்ககிட்ட சுக்கு இருந்துச்சுன்னா அதையும் சேர்த்து வாசத்துக்காக தட்டி போடுங்க. அதுக்கப்புறம் இதில் நீங்கள் பனை வெல்லம் இல்லைன்னா கருப்பட்டி, மண்டை வெல்லம் எது வேணாலும் சேர்த்துக்கலாம். நான் நாட்டு சக்கரை சேர்த்துருக்கேன். உங்கள் இனிப்புக்கு தகுந்தவாறு நீங்கள் நாட்டு சக்கரை சேர்த்துக்கோங்க. இது சுண்டி வரவும் நீங்கள் தேங்காய் பூ உங்களுக்கு தேவையான அளவு தேங்காய் துருவல் சேர்த்து இறக்கிக்கலாம். நான் கொஞ்சம் இன்றைக்கி தண்ணியாக தான் இதை ரெடி பண்ணியிருக்கேன். உங்களுக்கு வேணும்னா இன்னும் கொஞ்சம் நேரம் வச்சுருந்து கூட நீங்கள் காய்ச்சிக்கலாம். இதை வாரத்துக்கு ரெண்டு ரெண்டு தடவை நீங்கள் ரெடி பண்ணி குடிச்சு பாருங்கள். உடம்புல நல்லாவே மாற்றம் தெரியும். நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்கள் ஃபீட்பேக்கை கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி.